ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் வரக்கூடிய ரோட் ஃபேஸிங்லேயே இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்ல செழிப்பான பூமி, நல்ல தண்ணீர் இருக்கக்கூடிய தண்ணீர் பாசனம் நடந்துட்டு பாருங்க. முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு தென்னை மரம் இருக்குது. அது கூடவே இரநூறு மாமரம் வரக்கூடிய எல் ஷேப்பு தார் ரோடு வரக்கூடிய ஒரு செழிப்பான தோப்பு. இதில் வந்து ஒரு கிணறு, ரெண்டு போர்வெல் மற்றும் ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு அழகான தோப்பு, நல்ல தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு லேண்டு தான் இது. எல் ஷேப்பு தார் ரோடு வருது. நல்ல இன்கம் தரக்கூடிய தோட்டம். அதுபோல் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். இந்த தோட்டம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் நத்தம். இந்த தோட்டத்தினுடைய விலை ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம், நெகோஷியபிள், குறையும். மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற வீடியோக்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.